படித்ததில் பிடித்தது ஒரு பெரியவர் இருந்தார் அவருக்கு மூன்று மகன்கள் முதல் இரண்டு மகன்களுக்கும் திருமணமாகி இருந்தது எப்போதும் வீடு மகிழ்ச்சியாக இருந்தது ஆனால் மருமகள்கள் தங்கள் தாய் வீட்டுக்கு சென்றால் விரைவில் திரும்பி வர மாட்டார்கள் அன்றும் மருமகள்கள் தாய் வீடு செல்ல அனுமதி கேட்டனர் பெரியவர் போய் வாருங்கள் வரும்போது நீங்கள் எனக்கு இரண்டு பொருட்களை கொண்டு வர வேண்டும் கொண்டு வராவிட்டால் மீண்டும் உங்கள் அம்மா வீடு செல்ல அனுமதிக்க மாட்டேன் என்றார் சரிங்கம்மா என்ன வேணும் சொல்லுங்கள் என்றனர் இரு மருமகள்களும் ஒரு காகிதத்தில் கொஞ்சம் காற்றை அடைத்து கொண்டு வர வேண்டும் என்று ஒரு மருமகளிடமும் காகிதத்தில் கொஞ்சம் தீயை கட்டி கொண்டு வர வேண்டும் என்று இன்னொரு மருமகளிடம் சொன்னார் பெரியவர் இதை கேட்டு மருமகள்கள் இருவரும் திகைத்தனர் சரி பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று கிளம்பிவிட்டனர் தாய் வீட்டில் சந்தோஷமாக சில நாட்கள் இருந்தார்கள் வீடு திரும்ப வேண்டிய நாள் வந்ததும் தான் மாமனார் கேட்ட விஷயம் பற்றிய பயம் வந்தது இருவரும் கிளம்பினார்கள் வழி எங்கும் கவலையோடு புலம்பிக் கொண்டே நடந்தனர் அப்போது எருமை மீது சவாரி செய்து கொண்டு வந்த ஓர் இளம் பெண் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டார் இவர்களும் தங்கள் மாமனார் கேட்டதை சொன்னார்கள் அந்த பெண் இவ்வளவுதான் கவலைப்படாதீர்கள் என்று சிரித்தார் முதல் மருமகளை பார்த்து ஒரு காகிதத்தில் விசிறி செய்து கொடு நீ ஒரு சிம்னி விளக்கை ஏற்றி ஒரு காகிதத்தில் சுற்றி எடுத்துட்டு போ என்றார் மருமகள்கள் இருவரும் பிரச்சனை தேர்ந்ததில் மகிழ்ச்சி அந்த பெண்ணுக்கு நன்றி சொல்லிவிட்டு கிளம்பினார்கள் மாமனாரிடம் அந்த பெண் கூறியபடியே விசிறையையும் சிம்னி விளக்கையும் தந்தார்கள் அவர் ஆச்சரியப்பட்டார் இருவரும் வழியில் சந்தித்த அந்த பெண் பற்றி சொன்னார்கள் இவ்வளவு புத்திசாலியான பெண்ணை என் கடைசி மகனுக்கு மனமுடிக்கப் போகிறேன் என்றார் பெரியவர் அந்த பெண்ணை தேடி கண்டுபிடிக்க ஆட்களை அனுப்பினார் கண்டுபிடித்து சொன்னதும் சம்பந்தம் பேசினார் திருமணம் இனிதே நடந்து முடிந்தது வீட்டில் அனைத்தையும் பொறுப்பாக செய்தார் கடைசி மருமகள் பெரியவருக்கு மகிழ்ச்சி நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தார் எனவே தன் வீட்டு வாசலில் இது நிறைவான வீடு என்று ஒரு பலகையை மாட்டி வைத்தார் சில காலம் கழித்து அந்த வழியே சென்ற ஒரு துறவி இந்த பலகையை படித்தார் யார் இது இவ்வளவு திமிராக எழுதி வைத்தது இந்த வீட்டினருக்கு பாடம் புகட்டி திமிரை அடக்கப் போகிறேன் என்று முடிவு செய்தார் வீட்டில் நுழைந்த அவரை கடைசி மருமகள் தான் வரவேற்றார் துறவி இது நிறைவான வீடாமே அப்படியானால் எனக்கு இந்த சாலையின் நீளத்துக்கு ஒரு துணியை நெய்து கொடு இல்லாவிட்டால் சபித்து விடுவேன் என்றார் கண்டிப்பாக நெய்கிறேன் சாலையின் இருமுனைகளையும் கண்டுபிடித்து எவ்வளவு நீளம் என்று அளந்து தாங்கள் சொன்னால் அந்த அளவுக்கு நான் துணியை நெய்து கொடுக்கிறேன் என்றார் மூன்றாவது மருமகள் அவர்கள் வீடு இருந்த சாலை எங்கோ வெகு தொலைவில் இருந்த தலைநகரத்திலிருந்து நாட்டின் எல்லை வரை சென்றது அதன் ஆரம்பமும் முடிவும் யாருக்கும் தெரியாது என்பதால் துறவிக்கு பதில் சொல்ல முடியவில்லை சரி வேண்டாம் கிணற்று நீர் அளவு என்னை ஆட்டிக்கொண்டு வா என்றார் துறவி தாங்கள் தயவு செய்து கிணற்றில் எத்தனை ஆழாக்கு நீர் உள்ளது என்று சொன்னால் உடனே அத்தனை ஆழாக்கு எண்ணெயை ஆட்டி தந்து விடுகிறேன் என்றார் மூன்றாவது மருமகள் பணிவோடு துறவிக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை சில நொடிகள் யோசித்தார் இந்த புத்திசாலி பெண்ணை மடக்குவது எளிதல்ல என்பதை உணர்ந்தார் யோசித்தபடியே பறந்து வந்த ஒரு புறாவை சட்டு என்று பிடித்தார் நீ மிகவும் புத்திசாலியாக இருக்கிறாய் இந்த புறாவை நான் பறக்கவிடப் போகிறேனா இல்லை கூண்டுக்குள் அடைக்கப் போகிறேனா என்று சொல் பார்ப்போம் என்றார் துறவி புத்திசாலி மருமகள் துறவியை வணங்கி நீங்கள் முக்காலமும் அறிந்த ஞானி வாசலில் நிற்கும் நான் இப்போது உள்ளே செல்ல போகிறேனா இல்லை தெருவில் இறங்கப் போகிறேனா என்று சொல்லுங்கள் நானும் உங்கள் கேள்விக்கு விடை தருகிறேன் என்றார் துறவி அமைதியாக இருந்தார் துறவியான தங்களுக்கே என் கேள்விக்கு விடை தெரியாத போது அனைத்தும் அறிந்த ஞானியான தங்களது கேள்விக்கு எனக்கு எப்படி விடை தெரியும் என்று கேட்டு மீண்டும் அவரை வணங்கினார் மூன்றாவது மருமகள் நீ சொல்வதும் சரிதான் இந்த வீடு நிறைவான வீடு தான் என்று சொல்லிவிட்டு துறவி தனது பயணத்தை தொடர்ந்தார் படித்தேன் பகிர்ந்தேன் அன்புடன் வாசித்தமைக்கு நன்றி சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும் நன்றி